கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 50 பேர் இறந்திருக்கிறாங்க, பல பேர் சிகிச்சை பெற்று வர்றாங்க, கவலைக்கிடமா இருக்காங்க. இந்த செய்தி சொல்வதற்கு கூட முதலமைச்சர் இன்னைக்கு அவையில வரல. அப்படி என்ன இந்த முதலமைச்சர் நிர்வாகம் செய்கிறாரு? நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு மக்களுடைய உயிர் துச்சமாக மதிக்கிறார் இன்றைய முதலமைச்சர். உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்தால், அவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்றால், தீங்கு இழைக்கின்றவர்களை, குற்றம் செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அவையிலே வந்து நான் எழுந்து பேசுகின்ற பொழுது பதில் கொடுத்திருக்க வேண்டும். ஆனா அந்த செயல்பாடுல இந்த முதலமைச்சர் செய்யல, இன்றைக்கு அவைக்கே வரல. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர் சொல்றாரு, நடந்தது தவறுன்னு சொல்றார், நியாயப்படுத்தல, நடந்ததை நியாயப்படுத்தலன்னு சொல்றார், குற்றத்தை ஒப்புத்துக்கிறாங்க. ஆனா இதே போல ஏற்கனவே சம்பவம் நடைபெற்று விட்டது. நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டுமா வேண்டாமா? இது அரசுடைய செயல்பாட்டுடைய காரணமாகத்தானே இவ்வளவு உயிர் பறிபோய் இருக்குது.
இது வந்து சாராயம் குடிச்சா 10 லட்சமா, இறந்தா 10 லட்சமா, இல்ல அதிகமாக நோட்டு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, நான் கிராமத்திலிருந்து வந்தவன், ஏழை மக்களோடு வாழ்ந்தவன். இந்த ஏழை மக்கள் குடும்பத்தை யார் காப்பாற்றுவது? குழந்தை, பிஞ்சு குழந்தை நான் பார்த்தேன். இப்படி இந்த அரசாங்க ஆபத்தில் யாரும் காப்பாற்ற மாட்டாங்க, பிச்சை எடுக்க வேண்டியது அந்த குழந்தை. அப்படிப்பட்ட நிலையில தான் ஏதாவது ஒரு இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். இந்த அரசாங்கம் சரியான முறையில நடந்திருந்தால், இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்திருந்தால் இந்த மரணம் ஏற்பட்டிருக்காது. இது அரசுடைய குறைபாடு, குடித்தனுடைய குறைபாடு இல்லை. அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால், கள்ளச்சாராய விற்பனை தடை செய்திருந்தால், ஒழிக்கப்பட்டிருந்தால் அந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும், அந்த குழந்தைகள் அனாதையாயிருக்க மாட்டாங்க. அப்படி ஏழை அத்தனை பேரும் ஏழை, தாழ்த்தப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் அந்த குரல் கொடுத்த ஒழிய இன்றைக்கு இறப்பதற்காக, இன்றைக்கு சாராய் குடிச்சு இறப்பதற்காக அல்ல.
நீங்க சொன்ன மாதிரி இந்த கல்வி செலவை ஏற்றிருக்கீங்க, அல்ல அதுக்கு நன்றி.
அதாவது ஒரு குழந்தைக்கு தந்தையும் இறந்துட்டாரு, தாயும் இறந்துட்டாரு.
ஏன்னா நீங்க வந்து உடனே வந்து அந்த கல்வி செலவை ஏற்றிருக்கீங்க, அதுக்கு வந்து பாராட்டு.
ஆமா, அது மட்டும் இல்ல, 10 ஆண்டு காலம் அவருக்கு வருமானம் வேணும், படிக்க வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு வயிறா சாப்பிட வேணும், மற்ற செலவுக்கு வேணும்னு மனிதாபிமான முறையில், அரசியல் ரீதியாக இல்ல, மனிதாபிமான முறையில அதிமுக கட்சி மாதந்தோறும் 5000 ரூபாய் கொடுக்கப்பட்டு அறிவிப்பு கொடுத்தேன்.
சார் இப்ப.